போலீஸ் ஸ்டேஷன்ல பைத்தியக்கார ஆஸ்பத்திரியா? எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு சார். Sir SI sir,
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
போயங்க போயங்க, கைய கொடு. ஐயோ ஐயோ, எப்பேற்பட்ட கற்பனை, என்ன ஒரு அழகு.
இது அது இல்ல.
We are same, same. Same, same, but different.
நம்ம ஆண்டி வந்து நம்ம வடக்கி மாதிரி ட்ரை பண்ணுறாங்க போல். நம்ம வடக்கி வந்து இப்படி தான் நார்மல் ட்ரெஸ்ஸில் வரும். அதுக்கப்புறம் ஒரே ஒரு ப்ரா போடுற மாதிரி ஒரு சேலையை கட்டிட்டு வந்து நிற்கும். அதே மாதிரி தான் ஆண்டி ட்ரை பண்ணுது. ஆனால் என்ன, வடக்கி வந்து ஃபில்டர் அள்ளி போட்டிருக்கோம். நம்ம ஆண்டி வந்து ஃபில்டரே யூஸ் பண்ணல. அவ்வளோ தான் ரெண்டு இதுக்கும் வித்தியாசம்.
கோடி ரூபா கொடுத்தாலும் சில விஷயங்களை நான் செய்ய மாட்டேன். அதுல முதல் விஷயம் இது. எடுத்து போடா போடா.
இதே எங்க அப்பா கட்டிக்க போறேன்னா? சரி சரி, எழுத்துட்டு வா, எழுத்துட்டு வா.
அண்ணனை எவனாவது அடிக்க வந்தா அவன் கையெடுக்கிற முதல் ஆள் நானு. நான் முன்னாடி போகாம வேற யாரா போவா?
நீயாவது கையை தான் எடுப்ப. ஆனா நான் அவருக்கு உயிரே.
நீங்களாம் நினைக்கலாம், இவா வந்து கருப்பாக இருக்கும்போது இந்த ஆட்டம் ஆடுறாளே, இவாளாம் தமிழா மாதிரி வெள்ளையாக இருந்தா என்ன ஆட்டம் ஆடுவா, ஊரில் உள்ள எல்லா ஃபாலோவர்ஸையும் பிடிச்சிருவா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இவள் கருப்பாக இருக்கும்போதே பயங்கரமாக ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கா. அது சாதாரண ஃபாலோவர்ஸ் இல்லை, உயிர் கொடுக்குற உயிர் ஃபாலோவர்ஸ்.
தானே தலைவனின் எஸ்டிஆர் மாநாடு, எல்லாரும் கொஞ்சம் வழிய விடு.
காத்தடிக்கிற மாதிரி இருக்குது, மரமெல்லாம் அப்படிக்கா இப்படிக்கா அசைது, பூவெல்லாம் அதுவாவே உதிருதுடா. அப்படின்னா ஹீரோயின் வரப்போறான்னு அர்த்தம்டா.
எனக்கு என்னமோ அந்த பொண்ணு தான்.
காட்டில் பிறந்தவதானே லண்டன் மாடல் நடையதுக்கு.
இந்த பொண்ணான்னு சந்தேகமா இருக்குடா.
என்னம்மா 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 இடுப்பு என்ன மாறி வேலை.
எல்லாமே நீங்களே பாத்தீங்க. ஒரே ஆள் தாங்க. மொத்த கடைக்கு நான் தான் சப்ளை பண்ணி எல்லாம் நான் தான் எடுத்து போட்டு ஆமாங்க,
மாதிரி சுத்திக்கிட்டே இருக்கீங்க. சக்திமான்
ஒரு உண்மை சொல்லணும்னா உண்மையாகவே அருணா வந்து சேரீல குடும்ப குத்துவிளக்கு மாதிரி தான் இருக்கா. இப்படிப்பட்ட ஒரு பொண்ணு வந்து இவ்வளோ நாள் பலூனு காட்டி reels பண்ணியிருக்கேன். அதை அப்படி நினைக்கும் போது உண்மையாகவே வருத்தமாக தான் இருக்குது. இனிமையாட்டும் அந்த பலூன் காமெடியை தூக்கி போட்டு இந்த மாதிரி சேரீ கட்டிட்டு reels பண்ணி நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம்.
யார் அது? ஆம்பளை பொம்பளை அடிபட்டு கிடக்குறாங்கண்ணே. அந்த பொம்பளை தூக்கி வண்டியில ஏத்து, அந்த ஆம்பளை மேல வண்டி ஏத்துறான்.
கார்னர் பீஸா இருக்கிறானே, குள்ளமா இருந்தாலும் கும்முன்னு இருக்கானே.
வெரி ஸ்மார்ட்யா.
செல்ல பார்த்துட்டே இருக்கிறியாடா, உனக்கு வேற வேலையே இல்லையாடா? அங்கிட்டு போனா செல்லு பாக்குறேன், இங்கிட்டு போனா செல்லு பாக்குறேன்.
இந்த ரீல்ஸில் மொத்தம் 5 பொண்ணுங்க இருக்குது. ஆனால் நம்ம பசங்க ஃபோக்கஸ் ஃபுல்லாகவே அந்த ப்ளூ மேலே தான் இருந்திருக்கும். இது நான் சொல்லலை, ஜக்கம்மா சொல்கிறா. ஜக்கம்மா சொல்கிறதுனால எல்லாமே உண்மையாக தான் இருக்கும். உங்கள் உள்மனசாக தொட்டு சொல்லுங்கள், நீங்கள் அந்த ப்ளூவை பார்க்கலன்னு.
அம்மா, கரு கருன்னு கருப்பு நவிதா மாதிரி இருக்கால, அதான் ஐயா கவுந்துட்டாரு.
தெரியாதா? What is this? அட கண்ணாடி என்ன பாரு, துப்பாகர் தெரியாதா? ஐயோ,
நடிப்பு படிப்பு எல்லாத்துலயும் நான் காலத்துல இருந்தே ஜாம்பவானா வந்தேன்.
துப்பாகோர்னா இருக்கிறத இல்லேன்னு சொல்லணும், இல்லாத இருக்குன்னு சொல்லணும், அடிச்சு விடணும். அதுக்கு பேர் தான் டுபாகோ.
படிக்கிறப்ப நிறைய பொண்ணுங்களுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்.
நீ ரொம்ப அழகா இருக்கீங்களா? எங்க காட்டு அழகா இருக்காயா? இவன் மூஞ்சியை பார்த்துட்டு சொறி நாய் கூட போடுது.
எல்லாரும் எப்பமாட்டும் ஒரு வாட்டி தான் உருட்டுவாங்க. ஆனால் நம்ம திவாகர் வந்து 24 மணி நேரமாக ஊட்டுறதான் வேலையை வச்சுருக்கான். அதாவது அழகாக இருக்கிற பையனையே பொண்ணுங்களுக்கு பிடிக்கிறதில்ல இப்போலாம். ஆனால் இங்கே பாருங்க, ஒரு மனுஷ குரங்க ட்ரெஸ் போட்டு உட்கார வச்ச மாதிரி ஒரு உருவம். இந்த உருவத்தெல்லாம் எந்த பொண்ணுக்கு பிடிக்கும்?
கேவலம் இல்லைங்க. நானும் இல்லை சார், விளையாட்டு விளையாட்டு போடுறேங்க. கேட்டாலும் இதானே ரூல்.
சாணைக்கு பிறந்த சோனை,
பாடா பானைக்கு பிறந்த பண்ணி.
ஆமா, நீ ஏன் இப்படி நடக்கிற? உனக்கு என்ன பைல்ஸா?
இல்ல, ஸ்டைல்ஸ்.
இவாளை நம்ம கலாய்ச்சி போர் அடிச்சு போச்சு. சரி, மக்கள் என்ன நினைக்காங்கன்னு பார்ப்போம். ஒருத்தன் கம்மி பண்ணியிருக்கான் பாருங்க, அந்த சின்ன ஓட்டையை வச்சுக்கிட்டு எவ்வளோ பெரிய பில்டப் கொடுக்குற அளவுக்கு பாருங்கன்னு போட்டிருக்கா. அதுக்கு ஒருத்தன் கம்மி பண்ணியிருக்கான், நோ கீழே இவாளுக்கு இருக்கும்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
நாசால இருக்கிற விஞ்ஞானி கூட இந்த அளவுக்கு கண்டுபிடிக்க மாட்டானுங்கப்பா. ஆனால் நம்ம ஊர்க்காரனுங்க உள்ளே இறங்கி போய் கண்டுபிடிக்கானுங்க.
இந்த அம்மா தாண்டா அந்த வீட்டுக்கு மெயின். டெல்லியில போய் படிச்சிட்டு வருது.
ஏன் இங்க படுக்கிறதுக்கு இடம் இல்லையா?
ஆயிரம் பேரை பாத்துருக்கிறேன், ஆனா உன்ன மாதிரி ஒரு டுபாக்கூரை நான் பார்த்ததே இல்ல.
உங்கள் reels Akka பார்த்தா எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே ஒரே மாதிரி தான் தோணுது போல். இந்த கமெண்ட்டை கொஞ்சம் பாருங்களேன். அதுக்கு நீங்கள் படம் நடிக்கலாம், நீங்கள் கூட மியா மேடம் போல தான் இருக்கீங்க. இதை விட உலகத்தில் ரசிக்க கூட்டம் உங்களுக்கு அதிகம் ஆகலாம். வாழ்த்துக்க வளமுடன், உங்கள் சேவை எங்களுக்கு தேவை. இப்படி கமெண்ட் பண்ணியிருக்கானுங்க. அப்புறம் என்ன தெரியுதுன்னா, எல்லாருமே ரீல்ஸுக்கா வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே ஒரே மாதிரி தான் தோணுது போல.
இருக்காதுன்னு நீங்க சொல்ல வரீங்களா? நீங்க சொல்லுங்க, இருக்காதுன்னு நீங்க சொல்றீங்களா?
நொட்டுனாரு இவரு. போய் காய்கறி கடையில போய் தக்காளி வாங்கிட்டு வா.
ஒண்ணுமே தெரியலையே.
இந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு மனுஷங்க வந்து கமெண்ட் பண்ணிருக்காரு. அது என்ன கமெண்ட்னா,
எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
கச்சிதமான உடம்பு, சீக்கிரமா கார் வாங்க வாழ்த்துக்கள்னு போட்டிருக்காரு. இது வந்து உண்மையாக நடக்குமான்னு கேட்டிங்கன்னா, இந்த இன்ஸ்டா உலகத்தில் எல்லாமே நடக்கும்.
வாழ்த்துக்கள். சரி போ. லைட்டா போறா போறா க்ளோஸ் பண்ணிட்டா சார், டக்குனு கொஞ்சம் போறா.
Sir sir ready ready.
ஊர தெரிஞ்சுக்கிட்ட உலகம் புரிஞ்சுக்கிட்ட நெரிச்சு நானும் புரிஞ்சிருச்சு.
இந்த குரலை தான் ராத்திரி முழுக்க பாட வச்சு கேப்பீங்களா எம்டி சார்?
கண்மணி நானும் பிறந்துருச்சு, நானும் புரிஞ்சிருச்சு கண்மணி.
நான் சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா வர நிறுத்துற அவனை பைத்தியக்கார பையன்.
தம்பி சூப்பராக ட்ரை பண்ண, ஆனால் திரும்பியும் ட்ரை பண்ணாத. ஏன்னா எங்களுக்கு இருக்குதே ரெண்டு காது, அதுவே ஆல்ரெடி சரியாக கேட்கறது இல்லை. நீ இப்படி ஒரு பாட்டு படித்து அதை காதை கெடுத்து விட்றாத, ஒழுங்கா ஓடி.
பயந்தோரி பயந்தோரி பல இருக்காங்க, பயந்தோரி பையன் பயந்தாங்குழி பக்கோடா டேய் போடா. பயந்தோரி பயந்தோரி பையன் பயந்தோரி எல்லாம் பயந்தவனா இருக்காங்க.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.